பகிர உள்ள விஷயம் வராகி தீட்சை, வராகி உபதேசம். வராகி தீட்சைக்கும் வராகி உபதேசத்துக்கும் உள்ள வேறுபாடுகளும், அந்த தீட்சையை எப்படி பெறுவது அல்லது அந்த தீட்சையை எப்படி நடைமுறைப்படுத்துவது, அந்த தீட்சையினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்ன என்று பார்க்கலாம். முதலில் வராகி என்றாலே வா என்றால் தேடி வருதல். வா என்கக்கூடிய அந்த வார்த்தையானது வரக்கூடிய விஷயங்களை தரக்கூடியது. அம்பாள் வந்து வா என்ற இடத்திலே வர என்றாலே நம்மை தேடி வரக்கூடியவள், நினைத்தாலே நினைத்த மாத்திரத்திலே நம்மை தேடி வரக்கூடியவள் வராகி. ஒரு சில தெய்வங்களை வருட கணக்கில் மாத கணக்கில் உபதேசங்கள் செய்ய வேண்டும். வராகியை வரும் காலமாகிய, அதாவது பார்த்தீங்கன்னா பகல் வருவது கூட நேரமாகும், இருள் வருவதற்கு சீக்கிரம் நேரம் வந்துடும். அப்போ அந்த இருண்ட நேரத்திலே அம்பாளை நாம் தரிசித்து வர, அம்பாளை நினைத்து பூஜைகள் செய்து வர பலன் நிச்சயம் கிடைக்கும் என்பது அடியோனுடைய கணிப்பு. அதே போல இந்த வராகி கீ என்றால் ஒரு சாவி என்று சொல்லலாம் ஆங்கிலத்தில். அதாவது நமக்கு வரங்களை தரக்கூடிய சாவியாக இருப்பவள் வராகி. இந்த வராகி அன்னையை நம் வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில் வளங்கள் பெருகும், சுபிட்சங்கள் பெருகும், செல்வங்கள் பெருகும். லக்ஷ்மி அம்சமாக விளங்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா தசாவதாரத்திலே வராகன ரூபமாக விளங்கக்கூடிய இந்த வராகி. இந்த வராகியை நம் வழிபாடு செய்யும் போது லக்ஷ்மி ரூபங்கள் பெருகும். அதே போல ராஜராசி ராஜராஜேஸ்வரின் படைத்தலைவதி. இந்த வராகியை பெண்கள் வழிபாடு செய்யலாமா? கண்டிப்பாக பெண்கள் தான் வழிபாடு செய்வதற்கு தகுதியானவர்களுடைய உடையவர்கள் என்பது அடியனுடைய கணிப்பு. அதே போல பெண் தெய்வமாக கூடிய ராஜேஸ்வரிக்கு படைத்தலைவியாக இருக்கக்கூடிய இந்த வராகி. இந்த வராகியை நம் வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில் வளங்கள் பெருகும், செல்வங்கள் பெருகும், கஷ்டங்கள் ஒழியும், எதிரிகள் ஒழிவார்கள். படைத்தலைவி என்பதாலே நம்மை அழிக்கக்கூடிய படையாக இருந்தாலும் பந்தங்களாக, அதாவது சொந்தங்களாக மாறும். இன்னைக்கு நமக்குள்ளக்கூடிய கண்டிஷ்டி, ஓம்பல், பில்லி, சூனியம், யாவல், எதிர்வினை பகைகள் யாவும் மலை போல் வந்த கஷ்டங்களும் பனி போல் விலகும் என்பது ஆத்மமான உண்மை. ராஜராஜ சோழன் போருக்கு செல்ல பயந்து இருந்த காலத்திலே காளி தேவியானவள் வராக ரூபமாக அவதாரம் பூண்டு, உனக்கு போரிலே வெற்றி அடைய துணை புரிவேன், எனக்கு ஆலயம் ஒன்று அமைத்து தா என்று சொன்னதாக புராணங்கள் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அவன் போருக்கு முடித்துவிட்டு அதாவது வேட்டையாட காட்டுக்கு சென்ற போது அங்கு கிடைத்த அந்த வராகியுடைய சுயம்பு ரூபமானது எடுத்து வந்து தஞ்சை பெரிய கோவிலே முழு முதற்கடவுளாகிய மகா கணபதிக்கு பதிலாக வராகி தேவியை தன்னுடைய வாசல் வைத்து வழிபாடு செய்துவிட்டு தான் எந்த ஒரு போருக்கு சென்றாலும் எந்த ஒரு வேலை சென்றாலும் செல்வார் என்பது வரலாற்றில் சொல்லப்படுகிறது. அதே போல இந்த வராகி அன்னை வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில் எந்த ஒரு வகையான கஷ்டங்களும் வராது, துன்பங்களும் வராது. ஆயிரத்தி முந்நூறிலே இருந்த நாணயத்தின் பெயர் வராகன் வராகி என்ற நாணயம் உண்டு. அது தங்கத்தால் பொறிக்கப்பட்ட வராகன் வராக முக நாணயங்கள் இருக்கிறது. இன்றுதான் நாம் நினைக்கிறோம் வராக என்ற தெய்வமோ வராகி என்ற தெய்வமோ ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி இருபது வருடத்துக்கு முன்னாடியோ நமக்கு தெரியாது என்று நினைச்சிருக்கோம். இது காலப்போக்கில் அழிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆயிரத்தி முந்நூறிலே ஒரு நாணயத்திலே வராகன் வராகி என்ற விஜயராகவ பேரரசு காலத்திலே வராகன் வராகி என்ற நாணயமானது பொறிக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது நம் கடவுளாக நமக்கு சொத்தாக மதிக்கக்கூடிய தங்க நாணயத்திலே வராகியோட உருவம் பொறிக்கப்பட்டார்கள் என்றால் அந்த காலத்தில் வராகியை எந்த அளவுக்கு மதித்துள்ளார்கள் என்று பார்க்கலாம். அதே போல இந்த வராகி தீட்சை நாம் எப்படி பெறுவது என்றால், ஒரு வராகி சிலை வைத்து நாம் பூஜை செய்து விட்டாலே வராகி நமக்கு அனுகிரகம் செய்வார் என்றெல்லாம் இன்றைய யூடியூப் சித்தர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வராகி ஆகப்பட்டவள் வாழ வைப்பவள் பூமி தாய், பஞ்சமி, கங்கேசை நம, யமுனேசை நம, கோதாவரி நம, பிரம்மபுத்திராய் நம எல்லாம் வராகியுடைய சகஸ்ரநாமத்தில் சொல்லப்படுகிறது. அப்பொழுது முறையாக இந்த வராகி தாய்க்கு ஒரு கலசம் வைத்து ஐந்து வகையான மூலப்பொருள், அதாவது வெட்டிவேர், கிராம்பு, ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடிய கிராம்பும், காற்று தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஏலக்காயும், அக்னி தத்துவத்தை குறிக்கிய பச்சை கற்பமும், பூமி தத்துவத்தை குறிக்கக்கூடிய வெட்டி வேரும், ஜல தத்துவக்கூடிய பன்னீரும் கலந்து இந்த அம்பாளுக்கு பூரண கலச பூஜை செய்து இவளுக்கு அக்னி அக்னி சுரூபமானவள் வராகி. இந்த வராகி தாயாகப்பட்டவள் அக்னியானவள், அக்னி சுரூபமானவள், விஷ்ணு சக்கர சங்கு சக்கரத்தை உடையவள், போர்க்களத்திலே அபய சங்கை ஊதக்கூடியவள், அதே போல படை தலைவியாக விளக்கூடியவள், நம்முடைய முதுகெலும்புல கூடிய உஷ்ணத்தை தணிக்கக்கூடியவள், முதுகெலும்பின் வீரியமாக செயல்படக்கூடியவள் என்பதாலே இவளுக்கு ஓமம் செய்து கோரக்கிழங்கும் தேனும் கலந்த அந்த ஆவதியை அக்னியிட்டு, அதே போல மகிஷ வராகி என்றால் மங்களம் தரக்கூடிய நீல வராகி என்றால் புழு நிறமுள்ள பட்டு வஸ்திரத்தை இந்த ஓமத்திலே ஆவதி செய்து, அதே போல ஆங்கார ரூபம் கொண்ட வார்த்தாளி என்றால் அந்த வார்த்தாளியை வேண்டி சிகப்பு நிற வஸ்திரமும், கல்வி கடாட்சி தரக்கூடிய வராகியாக இருந்தால் பச்சை நிற வஸ்திரமும், அதே போல சொப்பன வராகி என்றால் வெள்ளை நிற வஸ்திரமும் அக்னியில் போட்டு நாம் பிரார்த்தனை செய்யும் போது எல்லா வகையான தடைகள் நிவர்த்தி செய்துவிட்டு நமக்கு சுபிட்சங்களே தரக்கூடியவள் என்று சொல்லலாம். இந்த வராகியை தீட்சை என்றால் தீட்சை தீட்சிதர் என்பார்கள். உயர்நிலை அடைவதற்கு இந்த வராகியை வைத்து நம் உயர்நிலை அடைய வேண்டும், வராகியை வைத்தே நம் வாழ்க்கையை ஓட்ட வேண்டும், வராகிக்காகவே நான் வாழ வேண்டும் என்றால் தீட்சை என்பது பெறுவது உண்டு. ஐந்து வகையான தீட்சை: கனி தீட்சை, இலை தீட்சை, அக்னி தீட்சை, அதே போல இந்த பஞ்சபூத தீட்சைகளை வாங்குவது உண்டு. உபதேசம், உபம் என்றால் மற்றவர்களுக்கு தானமாக கொடுப்பது, தேசம் என்றால் இந்த உலகம். இந்த உலகத்துக்கு நம்மை தானமாக கொடுத்து இந்த வராகியோட ஐக்கியமாகிறேன், வராகி பூஜை செய்கிறேன் என்பதற்காக அம்பாவுடைய மந்திரங்களை உபதேசமாக, உபதேசமாக என்றால் தானமாக வாங்கிக் கொள்வது. அதை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த பஞ்சபூத தத்துவங்களை உணர்ந்த ஒரு குருவிடம், பஞ்சபூத தத்துவங்களை உணர்ந்த ஒரு குருவிடம் பஞ்சாட்சரத்தை குறைந்தது ஒரு லட்சம் முறை உபதேசம் பெற்ற ஒரு குருவிடம் பஞ்சாட்சரத்தை ஒரு லட்சம் முறையாவது உபதேசம் பெற்ற, அதாவது தினமும் தியானம் செய்த ஒரு குருவிடம், அதே போல இந்த பிரபஞ்சத்தை தனக்குள் இருக்கக்கூடிய ஒரு குருவிடம் முறையாக தீட்சை வாங்கி இந்த வராகி வழிபாடு செய்வது விசேஷம். இதை ஏன் நம்ம கடையில் வாங்கிட்டு நேராக வச்சு வழிபாடு செய்யக்கூடாதா? இன்னைக்கு வந்து ஆன்லைன்லேயும் நிறைய கடைகளிலும் வராகி சிலை கிடைக்கிறது. அதை நான் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணால் அந்த உருவத்தில் அம்பாள் வந்து குடியிருக்க மாட்டாளாம். மனமது செம்மையாலால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை என்று சொல்கிறோமே, மனதளவிலே வேண்டி இந்த வராகியை வைத்து வழிபாடு செய்யும் போது நமக்கு சுபிட்சம் பெறாதா என்று பார்த்தோமானால் கண்டிப்பாக சுபிட்சம் பெறும். ஆனால் எந்த ஒரு பொருளை செய்யும் போதும் அதில் தோஷம் உருவாகிறது. ஒரு குழந்தை பெற்றோமானால் அந்த குழந்தைக்கு தீட்டு கழிப்பது என்பது ஒன்பதாவது நாள் உண்டு. ஏனென்றால் இயற்கையாக அந்த குழந்தையை பெற்கக்கூடிய காலத்திலே ஏற்படக்கூடிய இரத்த கசிவின் மூலியமாகவும் அதே போல் நாம் எடுக்கக்கூடிய உணவு முறைகள் மூலியமாகவும் தீட்டு ஏற்படுகிறது. எந்த ஒரு பொருளுக்கும் இயற்கையில் தீட்டு கிடையாது. அது நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய காலத்திலே தீட்டாக மாறுகிறது. அந்த தீட்டை உடைப்பதற்கு இந்த வராகிக்கு முறையாக சாப நிவர்த்தி, சாப நிவர்த்தி என்றால் நமக்குரிய சாபங்களை, நம்முடைய கஷ்டங்களை, அதாவது நம் முன்னோக செய்த கர்மாக்களையும் முன்பிறவி செய்த கர்மாக்களையும் முன் ஜென்மத்தை செய்த கர்மாக்களையும் நமக்கு இந்த வராகி தருவதற்கு முன்னாடி அந்த நபருடைய கர்மாக்களையும் பாவ புண்ணியங்களையும் அந்த குருவாகப்பட்டவர் தனக்கான பாவங்களாக வாங்கி கொள்ள வேண்டும்.
அதாவது நமக்கு தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களை அந்த குருவாகப்பட்டவர் தானமாக வாங்கி கொண்டு நமக்கு புண்ணியமாக புண்ணியத்தை தரக்கூடியவளாகவும் புனிதமானவர்களாகவும் செல்வத்தை தரக்கூடியவளாகவும் செழிப்பை தரக்கூடியவளாகவும் இந்த வராகி தாயை உங்களுக்கிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்கும் போது அந்த வராகி தாயானவள் நமக்கு குழந்தையாகவும் தாயாகவும் தந்தையாகவும் உற்றாரானவும் உறவினராகவும் இருந்து உங்களை காப்பாள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வராகி என்பவள் வாழ வைப்பவளே. வராகியை வழிபாடு பண்ணா சுத்த பத்தமா இருக்கணும் சுவாமி அப்படின்னு தான் ஒரு சிலர் கேட்குறாங்க. வராகி வழிபாடு சொல்லும் போது மந்திரம் சொன்னா தப்பா சொன்னா வராகி வந்து அடிச்சு விடுவா. எந்த தாயாவது குழந்தையை அடிப்பாளா? எந்த தாயாவது குழந்தையை தண்டிப்பாளா? தாயாகவும் தந்தையாகவும் குழந்தையாகவும் நம்மளை வாழ வைப்பவாகவும், அதாவது நம்முடைய முதுகு தண்டு தான் வராகி. ஒரு மனிதனுடைய முதுகு தண்டு அவனை பாதிக்குமா என்று கேட்டோம்னால் எல்லா உறுப்பும் பாதிச்சா கூட முதுகு தண்டு பாதிக்காது. அப்படி முதுகு தண்டு பாதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த மனுஷனுடைய செயல்பாடு கிடையாது. அப்ப நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்களை ஆக்கப்பூர்வமானதும் அறிவுபூர்வமாகவும் இருக்கும் என்றுதான் அடியேன் இது மாதிரி பதிவுகளை போட்டுக் கொண்டிருக்கிறேன். இந்த வராகியை பஞ்சபூத தத்துவத்தோடு பிராணனை இழுத்து வாங்கி வந்து நம் வீட்டில் நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய எளிமையாக கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் வைத்து பூஜை செய்யும் போது நல்ல வகையான பலன்கள் தரும். நம்ம லைவ்ல பார்த்தோன்னா புதுசாக வந்து ராகவன் திருநெல்வேலியிலிருந்து இணைந்திருக்கார்கள். அவரும் அண்ணா குடும்பமும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல வீர இந்த மகிஷ வராகியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அதே போல உச்சிஷ்ட கணபதி அருளாலும் ஏற்கனவே லைவில் வந்து கூடிய கல்பனா குடும்பத்தினர் அவர்களும், அதே போல கோயம்புத்தூரை சேர்ந்த சாய் என்ற எண்ணிலே வந்தக்கூடிய என்னுடைய நண்பர் வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் குடும்பமும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வராகின் துணையாலும் என்னை வாழ வைக்கும் உச்சிஷ்ட கணபதி அருளாலும் எல்லா வளனும் பெற்று சுபிட்சங்களோடு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே போல இந்த வராகி அன்னை, இந்த வாழக்கூடிய வராகி அன்னையின் அருளாலே நம் வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும் என்றால் முறையாக ஒரு தெய்வ உபாசனை, எந்த தெய்வமாக உபாசனை செய்தவர்களாக இருந்தாலும் அந்த தெய்வ உபாசனை செய்தவர்களிடம் கொடுத்து நம் கண்ணெதிரியே அந்த, ஏனென்றால் இன்று நான் தீட்சை தருகிறேன் என்ற பெயரிலே நிறைய பித்தலாட்டங்களும் பண பிடுங்களுக்கான விஷயங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனாலே ஒரு வராகியை நாம் தீட்சை வாங்க வேண்டும் என்றால் முறையாக அந்த சிலைக்கு சாபனை வைத்து செய்திருக்க வேண்டும். அதே போல அந்த வராகியை நாம் வழிபாடு செய்யும் போது எந்த ஒரு சிலைகளாக இருந்தாலும் அதை வழிபாடு செய்யும் போது அந்த சிலைகளால் வரக்கூடிய தோஷங்களை அந்த குருவாகப்பட்டவர் நீக்கிவிட்டு சுத்தமான ஒரு குழந்தையை பெற்று, அந்த ஒரு மருத்துவர் எடுத்துக்கணும்னா ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது பார்த்தோன்னா சுத்தமான தண்ணியில் வந்து பார்த்தோன்னா பச்சை தண்ணியில் சுத்தப்படுத்தி தான் அந்த மருத்துவ வச்சு தருவாங்க. அப்போ குருவாகப்பட்டவர் ஒரு மருத்துவச்சியாக இருந்து செயல்பட வேண்டும்.
அதாவது நம்ம எல்லாமே வந்து சுத்தமானது தானே அப்படின்னு சொல்லலாம், தீட்டு இல்லைன்னு சொல்லலாம். அப்போ தீட்டு இல்லைன்னா நம்ம உருவாக்கப்பட்ட அந்த சிலைகளுக்கு சாயம் பூசி அந்த பார்த்தீங்கன்னா பாலிஷ் போட்டெல்லாம் கொடுக்குறான். அதெல்லாம் தோஷங்கள் கை பட்டிருக்கும், கால் பட்டிருக்கும், எச்சல் துப்பியிருப்பாங்க. இது மாதிரி தோஷங்கள்லாம் எப்படி நம்ம குழந்தைய வந்து கருவறையிலேருந்து எடுத்து தரும்போது அந்த மருத்துவராக சுத்தப்படுத்தி ஒரு துண்டில் வச்சு பத்திரமா கொடுக்குறாரோ, அதை போல் அந்த வராகி அன்னை நம்மிடம் ஒப்படைக்கும் போது சுத்தமாக பஞ்ச தீபங்களை ஏற்றி ஹோமங்கள் செய்து அந்த வராகி அன்னையை சுத்தப்படுத்தி நம்ம கிட்ட கொடுக்கும்போது அந்த அன்னையை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது சுபிட்சங்கள் பெருகும், செல்வம் பெருகும், கஷ்டங்கள் வராது. காக்கும் தெய்வமாக இருந்து வாராகி உங்களுக்கு துணை புரிவாள். அதே போல இந்த வராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு உபதேசம் என்றால் நீங்கள் உங்கள் வீட்டில் மட்டும் அளித்து வழிபாடு செய்வீர்கள், உங்கள் வாழ்க்கையில் வளம் பெற வழிபாடு செய்வீர்கள் என்றால் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த வராகி அன்னை வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல தீட்சை என்பது வராகியை வைத்து நான் மாந்திரிக வேலை செய்ய போகிறேன், அஷ்டகர்ம வேலைகள் செய்ய போகிறேன் என்றால் முறையாக நம்முடைய ஏழு சக்கரங்களை எழுப்பி பஞ்சபூதங்களோடு இணைந்து நம்முடைய பாவங்களை குருவுக்கு காணிக்காக கொடுத்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பாலை, அந்த கர்மாவை அந்த குருவாகப்பட்டவர் வாங்கி அருந்த வேண்டும். அல்லது பஞ்சபூத தத்துவத்தின் பேரிலே பஞ்ச வகையான தீட்சைகளை அந்த குருவானப்பட்டவர் உங்களுக்கு அளிக்க வேண்டும். அப்படி அளிக்கப்பட்ட பிறகு அந்த வராகி அன்னைக்கு கீழ்ப்புறமாக, இந்த சிலைக்கு கீழ்ப்புறமாக ஒரு ப பள்ளம் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வராகி அன்னையுடைய எந்திரம், அதாவது வராகி என் அன்னையுடைய மூலாதார எந்திரம், இந்த வராகி அன்னையுடைய மூலாதார எந்திரமும் அதற்கடுத்து வராகிக்குண்டான மை, வராகிக்கான மையை வைத்து தேன்மெழுகு வைத்து மூடிவிட்டு அதன் பிறகு இந்த வராகி எண்ணெய் வைத்து அபிஷேகம் செய்யும் போது நமக்கு சுபிட்சம் பெருகும். அதே போல அந்த வராகி அன்னவானவள் இந்த உள்ளே வைக்கக்கூடிய வராகி எந்திரத்தோடு யார் பூஜை செய்கிறீர்களோ அவருடைய ஜாதக கட்டம், யார் பூஜை செய்கிறீர்களோ அவருடைய ஜாதக கட்டமும் அதே போல வராகிக்கான எந்திரமும் பீஜ மந்திரமும் இந்த பீடத்தின் உள்ளே அடக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி அடக்கப்பட்ட பீஜ மந்திரங்களை வைத்து அதன் மீது வழிபாடு செய்யும் போது நம் ஜாதகத்தில் உள்ள கஷ்டங்கள் துன்பங்கள் யாவும் நீங்கி சுபிட்சம் பெருகும். இந்த வராகி அன்னை வழிபாடு செய்வது வாழ்க்கையில் வளங்களை தரக்கூடியது, சுபிட்சங்களை தரக்கூடியது, வெற்றியை தரக்கூடியது. இது யாருக்கும் எந்த வகையான பாதிப்பு தராது என்று இந்த பதிவிலை அடியேன் பதிவு செய்துள்ளேன். ஏனென்றால் இந்த வாரத்தில் எனக்கு ஏகப்பட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கால் வந்திருக்கும். வராகி வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாமா, வராகி உருவம் செய்யலாமா, வராகி வழிபாடு செய்வதனால பாதிப்பு உண்டா, பிள்ளைகளுக்கு ஆகாதுன்றாங்களே, வயசுக்கு வந்த பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல வராகி வழிபாடு செய்யக்கூடாதுன்றாங்களே, இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதான்ற கேள்விகள்லாம் வந்தது. அதுக்காகவே இந்த பதிவு. வராகி வழிபாடு உருவ வழிபாடு செய்யலாம். எப்படி செய்யலாம் கேட்டால் ஆறு இன்ச்சு, அதாவது நம்ம கையில், அதாவது பார்த்தீங்கன்னா அரை அடி சொல்லுவாங்க பேர், ஆறு இன்ச்சு. இந்த ஆறு இன்ச்சுக்குள்ள இருக்கக்கூடிய வராகி அன்னையை உருவத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல் நம் கையை வைத்தால், இந்த கைக்குள்ளே வைச்சா அந்த சிலையாகப்பட்டது நம் உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்க வேண்டும். அதாவது வீட்டில் வைத்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் வைத்து வழிபாடு போ செய்யும்போது நம்முடைய உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்க வேண்டும். நம் கை வைத்தால் நம் கைக்குள்ளே அந்த அம்பாள் அடங்கியிருக்கும் போது நம்ம மீறி எந்த ஒரு பாதிப்பும் தரமாட்டார்கள். அதுக்காக முறையாக சாப நிவர்த்தி செய்து நல்ல குருவிடம் இந்த வராகியை வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் எல்லா வகையான வளமும் பெறலாம், எல்லா வகையான செல்வங்களும் பெறலாம், எல்லா வகையான சுபிட்சங்களும் பெறலாம் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எல்லாருக்கும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வல்லாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு கறக்க மாடு கொடுக்க செல்வம் வீடு மனை வாசல் எல்லா வகையான சுபிட்சங்களும் பெற எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.